வணக்கம். உடல் எடையை குறைக்க விரும்புறீங்களா? அப்ப புரதம் அதிகமா சாப்பிடுங்க. உடல் எடை குறைறதுக்கு முக்கிய காரணம் போதிய உடற்பயிற்சி இல்லாததும், மற்றொன்னு என்னன்னு பார்த்தோம்னா அதிகமா சாப்பிட்றது. இதுவே சிலருக்கு நோயா மாறிடுது. ஏதாவது ஒண்ணு குறிச்சிட்டே இருக்க தோணும், இல்லைன்னா சாப்பிட்றதுக்கு அடிமையாக கூடும். விரைவில் உடல் பருமன் ஆகிடும். உடல் பருமன் ஆயிடுச்சு அப்படின்னா குறைக்கிறது எளிது கிடையாது. பசிக்காக மட்டும் எல்லாரும் உணவு சாப்பிட்றது கிடையாது, வேறு காரணங்களும் இருக்கிறதா சொல்லியிருக்காங்க. பேசிக்கிட்டே ஏதாவது சாப்பிட்றது, டென்ஷன் போகிறதுக்கு சாப்பிட்றது, சோர்வு ஏற்படும் போதெல்லாம் சாப்பிட்றது, இந்த மாதிரி உடல் பருமனா இருக்கும்போது நிறைய காரணங்களை சொல்லியிருக்காங்க. அடிக்கடி சாப்பிடாம இருக்கிறதுக்கு என்ன செய்யணும்? அதுக்கு தான் அமெரிக்காவில் இருக்கிற பர்டியூ பல்கலைக்கழக ஆய்வு ஒன்று அதாவது நமக்காக ஒரு வழியை கண்டுபிடிச்சிருக்காங்க. உயர் ரக புரோட்டீன் உணவுகளை சாப்பிட்டோம்னா பசி ஏற்படுறத குறைக்கும், உடல்ல படுற கொழுப்புகளை கரைக்குது, உடல் எடை குறையும் அப்படின்னு புதிய ஆய்வு சொல்லியிருக்குது. உயர் ரக அமினோ அமிலங்கள் அப்படின்னா என்ன தெரியுமா? பல்வேறு அமினோ அமிலங்கள் கலந்துதான் புரோட்டீன் அப்படின்னு சொல்றோம். இதுல சில அமினோ அமிலங்கள் நம்ம உடம்புல உருவாகாது, அதை உணவுல இருந்து தான் பெறணும். அந்த வகையான அமினோ அமிலங்கள் முக்கிய அமினோ அமிலங்கள் அப்படின்னு சொல்றாங்க. இந்த முக்கிய அமினோ அமிலங்களை நம்ம உணவுகள்ல முழுமையா அல்லது உயரக புரோட்டீன் அப்படின்னு சொல்றோம். புரோட்டீன் நிறைஞ்ச உணவுகள் முட்டை, இறைச்சி, மீன், நட்ஸு, யோகாட்டு, பருப்பு வகை, பட்டாணி இதெல்லாம் அதிகமா புரோட்டீன் சத்தை கொண்டு இருக்குது. குறைவான புரத சத்து உணவை சாப்பிட்டாலே வயிறு நிறைஞ்சிடும். புரோட்டீன் உடல்ல எல்லா ஹார்மோன்களையும் தூண்டுது. இதனால உடல்ல மொத்த செயல்களும் தூண்டப்பட்டு ஆரோக்கியமான தேகத்துக்கு உதவி புரியுதுன்னு அப்படின்னு ஆய்வுல சொல்லியிருக்காங்க. புரோட்டீன் உணவுகளை அதிகமா எடுத்துக்கவும் கூடாது. இது உடல்ல அமிலத்தன்மையை ஏற்படுத்தும், நெஞ்செரிச்சல், வாய்வு இதெல்லாம் உருவாக்கிடும். மிதமான அளவு புரத உணவுகளை எடுத்துக்கிட்டாலே பசியை ஏற்படுத்தாது. உடல் எடையை குறைக்கிற அப்படின்னு ஆய்வு செஞ்ச ரிசார்ட் மேட்ஸ் அப்படிங்கிற விரிவுரையாளர் சொல்லியிருக்காரு. புரோட்டீன் உணவுகள் உடல் எடையை மட்டும் குறைக்கிறது இல்ல, பல்வேறு உடல் ஆரோக்கியத்துக்கும் ரொம்ப முக்கியமானது. குறிப்பா ரத்த அழுத்தத்தை கட்டுப்படுத்துது, ஸ்ட்ரோக் வராம தடுக்குது. நிறைய பயனுள்ள தகவல்களை பத்தி பார்த்தோம். மேலும் பயனுள்ள தகவலை தெரிஞ்சுக்கணும்னு விருப்பம் இருக்கிறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.